ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி மூணு புள்ளி ஏழில் ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். செவ்வகத்தின் பரப்பளவு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏழு எக்ஸ் ப்ளஸ் பன்னிரெண்டு மற்றும் அதன் அகலம் எக்ஸ் ப்ளஸ் த்ரீ எனில் அதன் நீளம் காண்க. ஃபஸ்ட்டு கணக்கில் கொடுத்துருக்க எழுத போகிறோம். பரப்பளவு எழுதியாச்சிட்டோம், அகலம் எழுதியாச்சு, நீளம் என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம செவ்வகத்தின் பரப்பளவு ஃபார்முலா தெரியும். செவ்வகத்தின் பரப்பளவு ஈக்குவல் டு நீளம் இன்ட்டு அகலம். செவ்வகத்தின் பரப்பளவு எதில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா கணக்கில் கொடுத்துருக்காங்க. கணக்கில் கொடுத்துருக்கறத எழுதுங்க. எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏழு எக்ஸ் ப்ளஸ் பன்னெண்டு ஈக்குவல் டு நீளம் நமக்கு என்ன நமக்கு என்ன செய்யுது அப்படின்னா தெரியாது. அப்போ நீளத்தை அப்படியே எழுதுங்க. நீளம் இன்ட்டு அகலம் என்னது அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் த்ரீ. இங்கிட்டு பெருக்கலாக இருக்கிறது இந்த பக்கம் போகும்போது நமக்கு எதா மாறும் அப்படின்னா வகுத்தலாக என்ன செய்யும் அப்படின்னா மாறும். அப்போ என்ன வருது அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏழு எக்ஸ் ப்ளஸ் பன்னெண்டு பை பெருக்கல் இங்கிட்டு போகும்போது வகுத்தலாக மாறப்போகுது. அப்போ x plus three equal to நீளம். சரியா? இந்த பல்லுறுப்புக்கோவையை எக்ஸ் ப்ளஸ் த்ரீயால் வகுத்தாச்சுன்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். வகுக்கலாமா? ஃபஸ்ட் எழுதிக்கோங்க. எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏழு எக்ஸ் ப்ளஸ் பன்னெண்டு. இது எதால் வகுக்க போகிறோம் அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் த்ரீயால் வகுக்க போகிறோம். நான் ஏற்கனவே வகுத்தலுக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு உள்ளதையும் இதில் ஃபஸ்ட்டு உள்ளதையும் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா வகுக்க போகிறோம். X squared by x. X ஸ்கொயர்னா X எத்தனை தடவை இருக்க அர்த்தம்? ரெண்டு தடவை இருக்க அர்த்தம். எக்ஸ் இன்ட்டு எக்ஸ்ன்னு இருக்குது அர்த்தம் பை எக்ஸ். இந்த ஒரு எக்ஸ் ஒரு எக்ஸ் என்னது கேன்சல். அப்போ நமக்கு ஆன்சர் என்ன வருது அப்படின்னா எக்ஸ். இந்த ஆன்சரை நம்ம மேலே போட போகிறோம். இந்த எக்ஸையும் இந்த எக்ஸையும் பெருக்குன்னா x into x x square. இந்த எக்ஸையும் மூணையும் பெருக்கணும்னா மூணு எக்ஸ். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா குறியீடை மாற்றணும். இங்கே ப்ளஸ்ஸாக இருக்கிறது மைனஸ், இங்கே ப்ளஸ்ஸாக இருக்கிறது minus. Plus x square minus x square என்ன ஆயிரும் அப்படின்னா கேன்சல் ஆயிரும். இப்போ ஏழு எக்ஸ்லேருந்து மைனஸ் மூணு எக்ஸை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கழிக்க போகிறோம். கழிச்சா நமக்கு என்ன வரும் அப்படின்னா நாலு எக்ஸ்ன்னு வரும். மேலேருந்து ப்ளஸ் பன்னெண்டு கீழே இறக்குறோம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு உள்ளதையும் இந்த ஃபஸ்ட்டு உள்ளதையும் வகுக்கணும். இங்கே ஃபஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னா நாலு எக்ஸ் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னா எக்ஸ் இருக்குது. இந்த எக்ஸ் இந்த எக்ஸும் கேன்சல் ஆயிரும். மிச்சம் பேலன்ஸ் என்ன இருக்குது அப்படின்னா நாலுன்னு இருக்குது. இந்த நாலையும் இந்த எக்ஸையும் பெருக்கணும்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னா நாலு எக்ஸ்ன்னு வரும். சரியா? அடுத்ததாக இந்த நாலையும் இந்த மூணையும் பெருக்குனா நான் மூணா என்னது அப்படின்னா பன்னெண்டு. பன்னெண்டு போட்டாச்சா? இப்போ கழிக்க தானே போகிறோம். அப்போ குறியீடை மாற்றணும். இங்கே மைனஸ் இங்கே மைனஸ் கழிச்சா என்ன வரும் அப்படின்னா நமக்கு ஜீரோன்னு வரும். நமக்கு ஈவில் என்ன வந்திருக்கு அப்படின்னா எது ஈவில் வந்திருக்கோ அதான் நமக்கு என்னது அப்படின்னா ஆன்சர். அப்போ ஈவில் நமக்கு என்ன ஆன்சர் வந்திருக்கு? அப்போ நீளம் ஈக்குவல் டு ஈவில் என்ன வந்திருக்கு? எக்ஸ் ப்ளஸ் நாலு. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.